நோன்பு தர்மம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் ஸதகத்துல் ஃபித்ர். ஃபித்ர் அப்படின்னா நோன்பை முடிச்சிட்டு கொடுக்கிற தர்மம். ஃபித்ர் சதக்கத்து சௌம் அல்ல, நோன்பின் தர்மம் அல்ல, நோன்பை முடித்த போது கொடுக்கிற தர்மம். அதனால தான் இதனுடைய நேரம் எப்போ துவங்கும்னா, நேரம் எப்போ துவங்குதுன்னா கடைசி நோன்பை முடித்து மக்ரிப் சூரியன் மறையும் போது நேரம் துவங்குது. சதக்கா ஃபித்ர் கொடுக்கிற நேரம் எப்போ துவங்கும்? சூரியன் என்னைக்கு மறையும் பாருங்க, கடைசி நோன்பு நம்ம முடிக்கிறோமே அந்த நோன்பு. இப்போ உதாரணமாக நாளைக்கு கடைசியாக இருந்தால் நாளை மக்ரிபில் அந்த நேரம் துவங்கிடும். தாய்மார்களும் இருக்கிறவங்களும் கவனிக்கணும். இதை நம்ம என்ன கடமை இதில் இருக்குங்கிறத மட்டும் நம்ம விளங்கிக்கிறணும். இந்த நேரம் நாளை மக்ரிபு இருந்தால் நாளை மக்ரிப், இல்லை இன்னொரு நாள் இருக்கு நம்ம துவங்குது. ஆனால் பல இமாம்களும் சாலிஹீங்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி கொடுத்தால் பரவாயில்லை, ஒரு நாள் ரெண்டு நாள், உதாரணமாக இன்னைக்கு கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம், ரொம்ப முந்தறது சரியில்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் முந்து நாள் நல்லது பரவாயில்லை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இது மகரிபில் துவங்குது இந்த நேரம். பெருநாள் தொழுகை ஆரம்பமாகிற வரைக்கும் இந்த நேரம் நீடித்திருக்கும். நாளை மகரிபில் துவங்கினால் பெருநாள் தொழுகை முடிக்கிற, பெருநாள் தொழுகை ஆரம்பிக்கிற வரைக்கும், காலையில் 7 மணிக்கு பெருநாள் தொழுகைக்கு நம்ம போறோமா, அதுக்குள்ள நம்ம அதை கொடுத்துடணும். சதக்கா ஃபித்தரை கொடுக்கறதுடைய நேரம் தொழுகைக்கு போறதுக்கு முந்தி கொடுத்துடணும். தொழுகைக்கு போய் தொழுதுட்டு வந்து அவர் கொடுத்தால் சதக்கத்தும் என சதகாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒருத்தர் தொழுகைக்கு போறதுக்கு முந்தி கொடுக்க வாய்ப்பு கிடைக்கல, தொழுகை முடிச்சிட்டு போய் கொடுத்தார், அது எல்லா தர்மம் மாதிரி ஒரு தர்மம், இது நோன்பின் ஃபித்தராக ஆகா, நோன்பின் சதக்காவாக ஆகாது. காலைல ஒரு 10 மணிக்கு போய் கொடுத்தார், அல்லது லொஹரை தொழுதுட்டு போய் பெருநா தானே கொண்டு கொடுப்போம்னு கொடுத்தார், ஏழைகளை பார்த்து கொடுத்தார், அது சதக்கத்துல் ஃபித்ர் அல்ல. சதக்கத்துல் ஃபித்ர் தப்பி விட்டது. சதக்கத்துல் ஃபித்ரை, நோன்பு தர்மத்தை, நோன்பு முடித்த தர்மத்தை கொடுப்பதை ஒருவர் கொடுக்காமல் நிறுத்தினால் அதற்கு குற்றம் என்கிறார்கள். அது குற்றம். யாருக்கு கடமை? யாருக்கெல்லாம் சக்காத்து கடமையோ அவங்களுக்கு கடமைலாம் இல்லை. இது யார் பெருநாள் அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு அவ வீட்டில் சாப்பாடு இருக்கு, அதுக்கு பணம் இருக்கு, அவ மனைவி மக்களுக்கான பணங்கள்லாம் இருக்கு, அவ்வளோதான் அது இருக்குது. மற்ற கூடுதல்லாம் இல்லை. சாப்பாடு பெருநாள் அன்னைக்கு அவ குடும்பத்துக்கு போக கொஞ்சம் கையில் பணம் இருந்தால் அவர்கள் எல்லாம் இதை கொடுக்கணும். கொஞ்சம் பணம் இருக்கு, ஒரு 5000 ரூபா கையில் இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் கொடுக்கணும். யார்கிட்ட தான் பணம் இல்லை, எல்லார்ட்டையும் ஓரளவுக்கு அன்னைக்கு போக இல்லை, ஏதோ ஒரு மாதத்துக்கான செலவுக்கு பணம் கையில் இருக்கத்தானே செய்யுது, அதனால் எல்லாரும் கொடுக்க வேண்டியவர்.
ஏழைகள் சாப்பிட்றதுக்கே வழி இல்லை பாருங்க, அவங்க தான் கொடுக்க முடியாம போகும். யாருக்கெல்லாம் கொடுக்கணும்? குடும்ப தலைவர் யாரோ அவருக்கு பொறுப்பு. நான் தான் பொறுப்பு. யாருக்கெல்லாம்? என் மனைவி, என் பிள்ளை, என் பொறுப்பில் இருக்கிற அத்தனை பேருக்கு நான் கொடுக்கணும். என் பொறுப்புக்கு கீழே இருக்கிறவங்க. அன்று பிறக்கிற பிள்ளைக்கு கொடுக்கணும். அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு வைங்களேன், அந்த பிள்ளைக்கு உண்டு. ஒரு குழந்தை பிறந்துட்டு அப்பந்தான் பிறக்குது, இன்னும் உலகத்தை அது எதையும் அனுபவிக்கலை, அந்த பிள்ளைக்கும் அந்த ஃபித்தருடைய பணத்தை கொடுக்கணும். மகரிபில் துவங்குது, கொஞ்சம் முந்தி கொடுக்கறவங்க தப்பு இல்லைன்ட்டேன், ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இதை கொடுக்க சொன்னாங்க? ஏன் கொடுக்கணும்? சதகத்துல் ஃபித்ருனுடைய அவசியம் என்ன? நபி ரெண்டு காரணம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முத்தஹிரத்துன் லிஸ்ஸாயிம் வஸ்ஸௌம், நோன்பாளி நோன்பு பிடித்தால் அந்த நோன்புக்கு எத்தனையோ குறைகள் நடந்திருக்கும், வீண் காரியம் நடந்திருக்கும், அனுமதிக்க முடியாத சில காரியங்கள் எல்லாம் நோன்புல நடந்திருக்கும். அப்படி நடந்த காரியங்களை, நோன்புல சில காரியம் நடந்திருக்குமா இல்லையா? சில குறைகள் நடந்திருக்குமா இல்லையா? அந்த குறைகளை அல்லாஹு தாலா சுத்தமாக்குவதற்காக இந்த சதக்காவை கொடுங்கள். ஏன்னா நோன்புல அப்போ எல்லாரும் தான் கொடுக்கணும், நோன்பு பிடிச்சவங்க பூரா கொடுத்தா ஆகணும். ஏன்னா என் நோன்பில் பெருமானார் தெளிவாக சொல்றாங்க, நோன்பிலே நடந்த குறைகள் குற்றங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படும், இன்னும் அந்த நோன்பு பரிசுத்தமாக கபூலாகும். நோன்பு பரிசுத்தமாக. அப்ப என்னுடைய நோன்பு பரிசுத்தமாகுவதற்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு இது. பித்தராவை நான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். ரெண்டாவது காரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை கொடுக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னா, கஷ்டப்பட்டவங்க இந்த புனிதமான நாளிலும் அவங்க வீடு வீடா சென்று கையேந்துவதை நிறுத்துவதற்காக கொடுங்கள். அன்னைக்கும் அவங்க அதை கஷ்டப்படக்கூடாது, அன்னைக்கு போய் அவங்க யார்ட்டும் கேட்கக்கூடாது. ஒரு ஹதீஸ்ல தெளிவா சொல்றாங்க, தவாஃபு செய்யறவங்க, தவாஃபுனா வீடு வீடா சுத்தி கையேந்துறாங்களே அவங்களுடைய தவாஃபை நிறுத்துங்கள். தவாஃபுனா சுத்தி வர்றது, அவங்க சுத்துறதை நிறுத்துங்கள் உத்தம நபிகள். ஏன் கொடுக்காதீங்க, அவங்கள சுத்த விடாதீங்க, அவங்களுக்கு தேவை, அவங்க இன்னைக்கு நிம்மதியா சாப்பிடணும், அவங்க இன்னைக்கு நிம்மதியா சாப்பிடணும். அவங்க சாப்பிடுறதுக்கு எந்த தடங்களும் வராமல் இன்னைக்கு கொடுத்து விடுங்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூல்.
கண்மணி ரசூலுல்லாஹ் இன்னைக்கு கொடுத்துருங்க. ஏன்? அவங்க கஷ்டப்படக்கூடாது, யார்கிட்டையும் போய் அவங்க என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. இன்னைக்கு அப்படி பார்க்க முடியல, எல்லாமே இருந்தாலும் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெருநாள் அன்னைக்கு தான் அந்த சதக்கா வாங்குற கூட்டம் பெரிய கூட்டமாக இருக்குது வீட்டு வாசல்ல பெருநாள் அன்னைக்கு. ஆனாலும் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்? நம்ம குடும்பத்திலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு கொடுத்துருங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்களா இல்லையா? வறுமையில் இருக்கிறாங்க. நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம வாப்பா வழி உம்மா வழியில சில பேர் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் காசு பணம்லாம் கம்மி, அவங்களுக்கு கொண்டு அந்த சாப்பாடு அரிசியை கொடுத்துருங்க. எதை கொடுக்கணும்னா அந்த ஊர்ல எதை சாப்பிடுவாங்களோ அதை கொடுக்கணும். சஹாபாக்கள் பேரிச்சம்பழத்தை கொடுப்பாங்க, கோதுமையை கொடுப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோதுமை கொடுங்க, பேரிச்சம்பழம் கொடுங்க. ஏன்னா அரபு நாட்டில் பேரிச்சம்பழம் உணவாக சாப்பிடுவாங்க, கோதுமைகளில் அவங்க உணவுகளை தயார் பண்ணாங்க, அதனால் அதை கொடுக்க சொன்னாங்க. நம்ம பகுதிகளில் அரிசி சாப்பிட்றாங்களா, அரிசியை கொடுங்க, கோதுமை சாப்பிட்டா கோதுமையை கொடுங்க. இங்கேயும் கனிவர்க்கங்கிறது அவங்க சாப்பிட்ற பழக்கம் இருக்கா, கனிவர்க்கங்களை வாங்கி கொடுங்க. பழக்கமாக ரெகுலர் சாப்பாடு எது அதை கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? 4 கை நிறைய கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு, அவ்வளோதான். 4 கை அரிசியாக இருந்தால் 4 கை, அதுக்கு ஒரு அளவு போட்டிருக்கிறாங்க, இத்தனை கிலோ அப்படின்லாம் ஒரு கணக்கு கொடுக்காங்க. நம்ம அரிசியை அளந்து கொடுத்துட்றோம், 4 கை ஒரு ஆளு கணக்கு. எல்லாருக்கும் குடும்பத்தில் 10 பேரா வைத்தனாங்க 20 அப்படி அள்ளி போட்டு கையில் கொடுத்துட்றோம். உரியவங்கள்ட்ட கொண்டு சேர்த்துட்றோம். 1 2 பேர் 3 பேர் குடும்பத்தில் இருக்காங்களா, அவங்க கையில் கொண்டு கொடுக்கலாமான்னா கொடுத்துடலாம். காசாக கொடுக்கலாமா? காசாக கொடுக்கலாமா? அதுக்கு அரிசியாக கொடுக்காம உணவாக கொடுக்காம. அது இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் அஹமது இப்னு ஹம்பல் போன்ற 3 மதுஹபுகள்லையும் உணவாக தான் கொடுக்கணும், அரிசி தான் கொடுக்கணும், பேரிச்சம்பழத்தை கொடுக்கலாம். அந்த மக்கள் எதை சாப்பிட்றாங்களோ அதை கொடுங்க, பணமாக கொடுக்காதீங்க. ஏன்னா அன்னைக்கு நோக்கம் வந்து அவங்களுக்கு சாப்பிடணும், அவங்க பசியாக இருக்கக்கூடாது. காசு சில நேரங்களில் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் போயிடணும், அதை வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இருப்பாங்க. உணவாக கொடுக்கிறது தான் எல்லா வகையிலும் ஹைரானது. அதனால சதக்கா ஃபித்ருனுடைய பணம் என்னான்னு பார்த்து கொடுக்கிறதை காட்டிலும் அதனுடைய பொருளை கொஞ்சம் முன்னதாக நீங்கள் கொடுத்து அனுப்பிவிட்டால் அந்த மக்கள் அதை கொண்டு பயன்பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இமாமுல்லாஹ் அபூ ஹனீஃபா கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, இல்லை காசா மாற்றி கொடுக்கறதும் கூடும். ஏன்னா சில பேருக்கு வந்து அந்த பணத்தை வச்சு அன்னைக்கு ஏதாவது பொருளை வாங்கி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால விலையை கொடுக்கலாம் என்ற ஒரு கருத்தை கண்மணி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹனஃபி மதுஹபில் காசு கொடுக்கிறது ஒன்றும் தவறில்லை, கொடுக்கலாம் என்ற ஒரு மதிப்பையும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வழங்கியிருக்காங்க. இதுவெல்லாம் நம்முடைய சதக்கா ஃபித்ருனுடைய அடிப்படை. இது ஒரு இபாதத், இது ஒரு வணக்கம்.
நம்முடைய நோன்பினுடைய பரிசுத்தத்துக்காக தரப்பட்ட வணக்கம். மூணாவது ஒரு காரணத்தை எல்லாருமே சேர்ந்து எழுதுறாங்க. ஏன் கொடுக்கணுங்கிற ரெண்டு காரணத்தை ரசூல் சொல்றாங்க. மூணாவது ஒரு காரணத்தை பெருமக்கள் எல்லோரும் பதிவு செய்கிறார்கள். இந்த சதக்காவை நீங்கள் கொடுங்கள். ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானை சங்கடம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், எந்த வகையான நோன்புக்கோ இதர வணக்கங்களுக்கோ தடை இல்லாமல் ஆரோக்கியமாக ஆக்கி கொடுத்து இந்த ரமலான் எல்லா வகையிலும் நம்மகிட்ட சிறப்பா வந்துட்டு விடை பெறுதா இல்லையா, அதற்கு நன்றி கடனாக கொடுங்கள். அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு கண்ணியமாக்கி தந்தான், சுகத்தோடு அடைய வைத்தான். எத்தனை பேர் நோன்பு பிடிக்க முடியாம போயிட்டு, எத்தனை பேர் நோன்பு துவக்குனாங்க, 10 நோன்பு மிஸ் ஆயிட்டுங்கிறாங்க, 4 மிஸ் ஆயிட்டுங்கிறாங்க, 2 கிடைக்கலங்கிறாங்க. அல்லாஹ் ஒன்று கூட மிஸ் ஆகாம எல்லா நோன்பையும் லேசாக பிடிக்க ஆரோக்கியத்தோடு எந்த வகையான சோர்வு இல்லாமல் நசீபாக்குனானே, அதற்கு நன்றி. நன்றியாக நீங்கள் செய்தால் அடுத்தடுத்து அந்த வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால ஸதகத்துல் ஃபித்ர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது யாரோ கொடுக்கணும் என்று இருந்து விடாதீர்கள். ஒவ்வொருவர்களின் மீதும் கடமை. நம்ம பிள்ளைங்க நம்ம பொறுப்பில் இருந்தாங்கன்னா நம்ம கொடுக்கணும். பெண் மக்கள் நிக்காக ஆகி போயிட்டாங்க, அவங்களுக்கு அங்கே நிறைவேற்றணும். அங்கே நிறைவேற்றுறதுல சில குறைகள் இருக்கு, முடியல அப்படின்னா நாமளே நிறைவேற்ற வேண்டியதுதான். அங்கே நிறைவேற்றணும். அங்கே நிறைவேற்ற முடியாம போது நம்ம நிறைவேற்றிட்டா அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு பெரிய பாக்கியமாகிவிடும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பினுடைய அழகை சொன்னதை மாதிரி நோன்பு முடிக்கிற போது அது கரையில்லாமலும் குறையில்லாமலும் அல்லாஹ்வுடைய தர்பாரில் போய் சேரணும். நீங்க ஈதுக்கு வர்ற போது ஏழை எளிய ஜனங்களின் துஆவை வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொண்டு போய் நீங்க அரிசியை கொடுத்துட்டீங்க, அவங்க துஆ செய்வாங்க. சீதேவி நீ இருக்கிறதுனால எங்க பெருநாள் உஜிபனம் லேசா கழியுது, அந்த துஆவோட பெருநாள் தொழுகைக்கு வாங்க. ஏழை எளிய மக்களுடைய துஆ அது அல்லாஹ் இடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. அப்படி ஒரு நசீபும் நாம் கொடுக்குகிற ஸதகத்துல் ஃபித்ரிலே இருக்கிறது. அதனால ஸதகத்துல் ஃபித்ர் என்றாலே நோன்பை முடித்து அந்த நோன்பின் குறைகளை இல்லாமல் ஆக்கி சுத்தமாக அல்லாஹ்விடத்தில் போவதற்கும், ஏழை எளிய ஜனங்கள் அன்றைக்கு யார்ட்டையும் யாசிக்காமல் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்படுத்துவதற்கும், இந்த நோன்பை நமக்கு நசீபாக்கி குறையில்லாமல் கொடுத்த அல்லாஹ்வுக்கு நன்றியாகவும், இன்னும் கஷ்டப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்து அவர்களின் நல்ல துஆவை பெற்று இன்னும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற உயரிய குறிக்கோளில் இந்த தர்மம் கடமையாகவும் மிக முக்கியமாகவும் மார்க்கம் ஆக்கியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதையும் நாம் சரியாக நிறைவேற்ற தௌஃபீக் செய்வானாக. இன்னைக்கு தயார் ஆயிடலாம், இன்னைக்கு கொடுக்கலாம், நாளை கொடுக்கலாம். நேரம் வருவது நாளை மக்ரிப், பெருநாள் நோன்புனுடைய நிறைவு நாள் மக்ரிப். பெருநாளைக்கு முந்தி முடிச்சிடணும். நான் கொண்டு போனேன், அந்த வீட்டில் ஆள் இல்லை, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கே இல்லைன்னா எங்கேயாவது கொடுத்து முடிச்சுட்டு வந்துடணும், அல்லது வீட்டு வாசலில் வச்சுட்டு வந்துடணும்.
ஏன்னா நம்ம பொறுப்பை விட்டு அங்கே முடிச்சிடணும். ஏன் வைக்கிறோம்? அவங்கள்ட்ட சொல்லிடணும், உங்கள் வீட்டு வாசல்ல வச்சிருக்கோமா, நம்ம பெருநாளைக்கு முந்தி அங்கே போய் சேரணும் என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதில் ஒரு தனி கவனம் சமூகம் எடுக்க வேண்டும். ஏழை எளிய மக்கள் நிம்மதியாக வாழ்கிற ஒரு வாய்ப்பையும் இதன் வழியே அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.